Hello everyone, welcome to Art Creation. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஹோட்டலில் மாதிரியே நல்ல மொறுமொறுப்பான அப்பம் வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நாம் இதுக்கு அரிசி ஊற வச்சிடலாம். நான் சிகப்பு பச்சை அரிசி ரெண்டு கப் எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் அரிசி அளக்குறீங்களோ அதுலேயே எல்லா மெஷர்மெண்ட்டையும் எடுத்துக்கோங்க. ரெண்டு சேர்த்தாச்சு. அதுலேயே அரை கப் அளவுக்கு வெள்ளை பச்சை அரிசி எடுத்துக்கிறேன். இதில் வந்து நெல் எதுவும் இல்லாமல் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடலாம். இதை நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டிடுங்க. இப்போது இதுக்கு வந்து நம்ம நல்லா தாராளமாக தண்ணி ஊற்றி இதை வந்து ஊற வச்சிடுவோம். நல்லா நிறையவே தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு எட்டு மணி நேரம் ஊறணும். ஸோ இதை ஒரு மூடி ஒன்று போட்டு ஊற வச்சிடலாம். இப்போ நல்லா ஊறி இருக்கும் பாருங்கள். பாருங்கள், அரிசி நல்லா ஊறிடுச்சு. மேலாக பாருங்கள், நுரை மாதிரி இருக்குது. அப்படி இருந்துச்சுன்னா நல்லா ஊறிடுச்சுன்னு அர்த்தம். அரிசியை கையில் எடுத்து பார்க்கையிலே உங்களுக்கு விளங்கும், உடையிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இதை என்ன செய்ய போகிறோம்னாக்கா, ஒரு வடி ஒன்று எடுத்து இந்த தண்ணி எல்லாத்தையும் வடிகட்ட போகிறோம். நம்ம ஆல்ரெடி வாஷ் பண்ணி வச்சுருக்கிறனால மறுபடி வாஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதை நம்ம ஃபில்டர் பண்ணிக்கிறலாம். அப்படி இல்லைன்னா ஒரு துணியில் காய வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறமா தேங்காய் ஒன்று எடுத்து அதில் உள்ள தண்ணி எடுத்து வச்சுக்கிறோங்க. இது வந்து ரொம்பவே முக்கியம் இந்த ரெசிபிக்கு. தேங்காய் தண்ணி வந்து இந்த மாவில் சேர்த்துக்கிறணும். இப்போ என்ன பண்ண போகிறோம்னாக்கா, இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நம்ம மாவு மாதிரி அரைச்சி எடுத்துடலாம். எல்லாத்தையும் ஒரே டைம் போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு வந்து சூடாகாமல் பார்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா பிளெண்ட் பண்ணி சலிச்சு எடுத்துருவோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கிறலாம். பாருங்கள், எந்த பதத்துக்கு நான் மாவு மாதிரி அரைச்சிருக்கேன்னு சொல்லி அந்த கொர கொரப்பு தன்மை இல்லாமல் அரைச்சி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம சலிக்கிறோம் இல்லையா, அந்த சலித்த கப்பியை வந்து வேறையாக எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து இந்த ரெசிபிக்கு முக்கியமான ஒரு டிப்ஸ்னு சொல்லலாம். கட்டாயமாக இந்த கப்பி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம்னாக்கா, ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறலாம். அதில் வந்து ஒரு கப் அளவு டம்ளருக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம சலிச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த கப்பி அரிசி, அதை சேர்த்துக்கிடுவோம். அதை சேர்த்து இதை வந்து மிதமான சூட்டில் அடுப்பில் வச்சு கஞ்சி மாதிரி காய்ச்சி எடுத்துக்கணும்.
நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க, அப்போ கஞ்சி மாதிரி வராது. ஒரு சின்ன டம்ளரில் ஒரு கப் அளவு சேர்த்திங்கன்னா போதும். மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. சூடு கூடையாக இருந்தாக்கா டக்குன்னு கஞ்சி மாதிரி ஆகிடும், கட்டிப்பட்டு போயிடும். அகப்பையை எடுக்காமல் வச்சு கிண்டிக்கிட்டே இருங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இது வந்து நல்லா திக்காக வரணும். இந்த மாதிரி நல்லா கஞ்சி மாதிரி வந்த உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் ஆற வச்சிடுங்க. இந்த மாதிரி திக்னஸ் வந்துடணும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னாக்கா, நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல மாவு, அதில் இந்த கஞ்சியை சேர்த்துக்கிறலாம். இந்த கஞ்சியை சேர்த்துட்டு அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் தண்ணியையும் சேர்த்துருவோம். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீனி சேர்த்துக்கிறேன் நான். அப்புறமா ஆப்ப சோடா கொஞ்சமாக சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா பிணைஞ்சிடுவோம். நல்லா திக்கான பதத்துக்கு தான் இதை பிணைஞ்சு எடுக்கணும். ஸோ தேங்காய் தண்ணி சேர்க்கையில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம்னாக்கா புளிக்க வைக்கணும். இதை வந்து ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க வைக்கணும். இப்போ இதை மூடி ஒன்று போட்டு நம்ம புளிக்க வச்சிடலாம். இப்போ பாருங்கள், எட்டு மணி நேரத்துக்கு அப்புறமா நல்லா புளிச்சிருச்சு இந்த மாவு. உங்களுக்கு பார்க்கையிலே வழங்கும், நல்லா செதில் செதிலாக இருக்குது. இந்த மாதிரி வந்த உடனே இதை நாம் ஆப்பம் ஊற்றிடலாம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னாக்கா, ஒரு முட்டை எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா பீட் பண்ணிக்கிடுவோம். பீட் பண்ணி அதை அப்படியே வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல மாவு, அதில் வந்து இன்னும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீனி ஆட் பண்ணிக்கிறேன். சீனி ஆட் பண்ணிவிட்டு நம்ம பீட் பண்ணி வச்சுருக்க முட்டையில் அரைவாசியை சேர்த்துக்கிடுவோம். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறலாம். அரைவாசி போல் சேர்த்து தேங்காய் பால், திக்கான தேங்காய் பால் சேர்த்து இதை கரைச்சிக்கிடுவோம். தண்ணி சேர்க்காதீங்க, தண்ணி சேர்த்தா டேஸ்ட் இருக்காது. தேங்காய் பால் சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இது வந்து இட்லி பதத்தில் இருக்கக்கூடாது, தோசை பதத்துலையும் இருக்கக்கூடாது, அதை விட தண்ணியாக இருக்கணும். இப்போ வந்து உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். உப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தண்ணி மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. தோசை பதத்துலையும் இல்லாமல் ராகி தோசைக்கு எப்படி எடுப்போமோ அந்த பதத்தில் எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்க இப்போ நம்ம சில்லி பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை மிக்சி ஜாரில் போட்டுக்கிடுவோம்.
அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் துண்டு மிளகாய் சேர்த்துக்கிறேன். அப்புறமா கடையில் விற்கிற சில்லி பேஸ்ட்டில் ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கிறேங்க, இல்லைன்னா தேவையில்லை. அப்புறமா தேவையான அளவு உப்பு, அதோட மாசித்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். இதை வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், சில்லி பேஸ்ட் ரெடி ஆகிடுச்சி. அப்பத்துக்கு வந்து சில்லி பேஸ்ட் வந்து ரொம்பவும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இதையும் செஞ்சுக்கோங்க. அடுத்ததாக அப்பம் ஊற்றி எடுத்துடலாம். அதுக்கு கடாயை அடுப்பில் வச்சு மாவை கொஞ்சம் சேர்த்து நல்லா ரவுண்டாக சுற்றி விட்டுருங்க. அதை இந்த மாதிரி சுற்றி மறுபடியும் அடுப்பில் வச்சு வேக விட்டுடலாம். இதுக்கு வந்து நான் கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன் நடுவில், அப்போ டேஸ்டியாக இருக்கும். அதனால் தேங்காய் பால் கொஞ்சம் சேர்த்து மூடி ஒன்று போட்டு மூடி வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், கிறிஸ்பியான அப்பம் ரெடி ஆகிடுச்சி. இதில் வந்து நீங்கள் தேங்காய் பால் சேர்த்த நேரத்தில் ஒரு முட்டை ஒன்று உடச்சி ஊற்றி மிளகுத்தூளும் உப்பும் சேர்த்திங்கனாக்கா முட்டை ஆப்பம் ரெடியாக இருக்கும். அப்புறமா தேங்காய் பாலில் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்திங்கனாக்கா இனிப்பு ருசி இருக்கும். ஸோ அந்த அப்பமும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி பால் ஆப்பம் மட்டும்தான் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி மெதுவாக கலட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பரான வீட்டிலையே செஞ்சு சாப்பிடக்கூடிய கிறிஸ்பியான அப்பம் ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் இருக்கிற மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் சரியாக வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சினாக்கா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கனாக்கா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.